திருப்பள்ளியெழுச்சி பதிகம் 10 சிவனடியார்கள் தாங்கள் ஒரு ஞான நிலையை அடைந்துவிட்ட நிலையில் எம்பெருமானின் பரிபூர்ண அருளாசியை வழங்குமாறு விண்ணப்பிக்கின்றார்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பதை நினைவு கூறும் வகையில் விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனது அருள்மழை பொழியும் இந்த பூவுலகத்தில் வந்து பிறக்காமல் நாட்களை வீணடிப்பதாக நினைக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. உண்மையான கருணையுடன் உமையம்மையுடன் சேர்ந்து இவ்வுலகத்திற்கு வந்து எல்லாவரையும் ஆட்கொள்ள வல்லவனான யாருக்கும் கிடைக்கப்பெறாத அமுதமே திருப்பெருந்துறைவாழ் சிவபெருமானே துயிலுணர்வாயாக என்று மாணிக்கவாசகப் பெருமானால் பாடப்படுவதே இப்பதிகத்தின் சாராம்சம். கடந்த 30 நாட்களும் சிவபெருமானின் அருமை பெருமைகளை பாடியும் படித்தும் கேட்டும் சிவபக்தியில் மூழ்கி இருந்த எல்லாவரும் சிவபெருமானின் நல்லாசியுடன் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற கூற்றுக்கு இணங்க எல்லா வளங்களும் பெற்று செல்வச் செழிப்புடன் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்ற வேண்டுதலை சிவபெருமானின் பாத கமலங்களில் பதிவு செய்வதுடன் எங்களது இந்த தொகுப்பை நிறைவு செய்கின்றோம். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. திருச்சிற்றம்பலம். Tirupalliyezhuchi verse 10 is concluded with a request from devotees to Lord Shiva to bless them all as they have controlled their mind with a sole focus on Shiva Bhakti. It seems Brahma and Vishnu are feeling that they are wasting their days by not taking birth in this world, as earth is the only place where people are under the grace of Lord Shiva.
Shiva with his goddess Parvati continues to shower real mercy on all his devotees. O nice nectar and the presiding deity of Thirupperundurai, please wake up to bless us all. During the last 30 days, we all have immersed ourselves into Shiva Bhakti, either by reading, listening, or singing the glory of our Supreme Lord Shiva. We conclude our effort to present to you all the essence of the 10 verses of Tirupalliyezhuchi with an earnest prayer to Lord Shiva of Thirupperundurai to bless us all with peace, good health and prosperity. Thiruchitrambalam. புவியினில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. புவியினில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவனுய கொள்கின்றவார் என்று நோக்கி, சிவனுய கொள்கின்றவார் என்று நோக்கி, திருப்பெருந்துறை உரையாய் திரு சிவனுய கொள்கின்றவார் என்று நோக்கி, திருப்பெருந்துறை உரை வாய் திரு அவன் விழுப்பெய்தவோ மலரவனாசே, அவன் விழுப்பெய்தவோ மலரவனாசைப்படவோ நின்னலந்தமை கருணையும் நீயும் அவன் விழுப்பெய்தவோ மலரவனாசைப்படவோ நின்னலந்தமை கருணையும் நீயும் அவனில் புகுந்தவை ஆட்கொள்ளவல்ல.
அவனில் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லை ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனில் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லை ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.